ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம், துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அருணோதயம் தொடங்கியது. சரயு நதிக்கரையில் விஸ்வாமித்திரர் எழுந்தருளி ராமலக்ஷ்மணர்களை நோக்கி துயில் எழுப்புகிறார். கௌசல்யா சுப்ரஜா ராம பூர்வா சந்தியா பிரவர்த்ததே உத்திஷ்ட நரசார்தூல கர்த்தவ்யம் தெய்வமான்னிகம். இந்த ஸ்லோகமானது தினந்தோறும் இல்லங்களிலும் கோயில்களிலும் எம்பெருமானை துயிலெழுப்ப சேவிக்கப்படுவது வழக்கம். கௌசல்யை குமாரனான ராமன் தன் அழகாலும் குணங்களாலும் எல்லாரையும் சந்தோஷப்படுத்துகிறவன். ஆகையால் அவனுக்கு ராமன் என்பது தகுந்த பெயரென்று அப்பெயரால் அழைக்கிறார். காலை வேளை கூடி வருகிறது. மனிதருள் மாணிக்கமே, தெய்வ கடன்களை நிறைவேற்ற வேண்டும், எழுந்தருள்வாய் என்று ராமனை எழுப்பினார் விஸ்வாமித்திரர். கௌசல்யா சுப்ரஜா ராம என்று அழைக்கிறாரே, தசரத ராமோ நாம என்று அழைக்கலாம் அல்லவா? அழைக்கவில்லையே. ஏனெனில் தந்தையை காட்டிலும் தாய் சிறந்தவள். ராமன் பிறந்தது பாயச மகிமையினால்தான். மேலும் தசரதனிடம் ராமனை அனுப்புமாறு விஸ்வாமித்திரர் வேண்டிய போது மறுத்தான். ஆனால் விஸ்வாமித்திரர் வந்திருப்பது ராமனுக்காகத்தான் என்பதனை அறிந்து கொண்ட கைகேயி சுமித்திரை இருவரும் தம் குழந்தையை அலங்கரித்து தசரதனுடைய உத்தரவை எதிர்பார்த்து இருந்தனர். ஆதலால் கௌசல்யா சுப்ரஜா ராம என்றார். ராமனுக்கும் தசரதனுக்கும் யாதொரு சம்பந்தமும் இல்லை. பொதுவாக உலகத்தில் தந்தைக்கும் தனையனுக்கும் சம்பந்தம் உண்டு. இரண்டு மாதங்கள் தந்தையனுடைய வயிற்றிலும் பத்து மாதம் தாயினுடைய வயிற்றிலும் வாசம் செய்கிறான். ராமன் பாயசம் மூலமாக வந்ததால் பன்னிரு திங்கள் மணிவயிறு வாய்த்தாள் கௌசல்யா. இவ்வாறெல்லாம் அறிந்துதான் விஸ்வாமித்திரர் கௌசல்யா சுப்ரஜா ராம என்று அழைத்தார் போலும். வேறு என்ன கண்டார்? நாளைய சுப்ரபாதத்தில்.
ஸ்ரீ ராமானுஜ சுப்ரபாதம். கௌசல்யா சுப்ரஜா ராம பூர்வா சந்தியா பிரவர்த்ததே. உத்திஷ்ட நரசார்தூல கர்த்தவ்யம் தெய்வமான்னிகம். மாதः சமஸ்த ஜகதாம் மதுகைடபாரே பக்ஷோ விஹாரிணி மனோகர திவ்யமூர்த்தே ஸ்ரீஸ்வாமினிஸ்ரித ஜனப்ரியதானசீலே ஸ்ரீலக்ஷ்மணேஷ தயிதே தவ சுப்ரபாதம். தவ சுப்ரபாதமரவிந்தலோச்சனே பவது பிரசன்னமுகச்சந்திரமண்டலே விதிசங்கரேந்திரவனிதாபி வந்திதே யதிராஜநாத தயிதே தயானிதே. கத்யத்ரயம் நிகமசேகரதீபசாரௌ வேதார்த்தசங்கிரகமபி பிரதிதஞ்ச நித்யம் கீதார்த்தபாஷ்யமபி தேசிகபுங்கவானாம் தாதும் பிரசீத யதிசேகர சுப்ரபாதம். எதிகட்கிறைவரே, கத்யத்ரயத்தையும் வேதாந்த தீபசாரங்களையும் புகழ்பெற்ற வேதார்த்த சங்கிரகத்தையும் நித்திய கிரந்தத்தையும் கீதா பாஷ்யத்தையும் ஆச்சாரிய சிரேஷ்டர்களுக்கு காலக்ஷேபம் சாதிப்பதற்கு அருள் கூர்ந்து பள்ளி எழுந்தருளுவீர். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ. அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः திதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹோ தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின் வர்த்தமானே விவகாரிகே ஷஷ்ட்யாः சம்வத்சராணாம் மத்யே சோபகிருத்நாம சம்வத்சரே உத்தராயணே சுக்லபக்ஷே சிசிரருதௌ கும்பமாசே சாந்திரமான மாகமாசே பஞ்சம்யாம் அஸ்யாம் சுபதிதௌ.
சௌமியவாசர யுக்தாயாம் ரேவதி நக்ஷத்ர யுக்தாயாம் ஸ்ரீவிஷ்ணுயோக ஸ்ரீவிஷ்ணுகரண சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாக்ஞயா பகவத்கைங்கரிய ரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் மாசி மாதம் ரேவதி நட்சத்திரம். நம்பெருமாள், எறும்பியில் அப்பா ஆகியோருடைய மாத நட்சத்திரம். இன்றைய நன்னாளில் எறும்பியில் அப்பா வைபவங்களை அனுபவிக்கலாம். எறும்பியில் அப்பா திரு அவதார ஸ்தலம் எறும்பி, சோழசிம்ஹபுரம் அண்மையில் உள்ள கிராமம். திருநட்சத்திரம் ஐப்பசி ரேவதி. குடி முடும்பை. கோத்திரம் ஸ்ரீவத்ச கோத்திரம். திருவாராதனம் சக்கரவர்த்தி திருமகனார். திருத்தகப்பனார் பெரிய சரண்யாச்சாரியர். ஆச்சாரியர் பெரிய ஜீயர். சிஷ்யர் பெரியவப்பா. எறும்பியிலப்பா திரு அவதார ஸ்தலம் எறும்பி, சோழசிம்ஹபுரம் அண்மையில் உள்ள கிராமம். திருநட்சத்திரம் ஐப்பசி ரேவதி. குடி முடும்பை. கோத்திரம் ஸ்ரீவத்ச கோத்திரம். திருவாராதனம் சக்கரவர்த்தி திருமகனார். திருத்தகப்பனார் பெரிய சரண்யாச்சாரியர். ஆச்சாரியர் பெரிய ஜீயர். சிஷ்யர் பெரியவப்பா. இவர் செய்தருளின கிரந்தங்கள் வரவரமுனி சரிதம், வரவரமுனி சதகம், பூர்வ தினச்சரியை, உத்தர தினச்சரியை, விலக்ஷண மோக்ஷாதிகாரி நிர்ணயம், அமிர்த பலாவளி முதலானவை. தனியன் சௌமியஜாமாத்ரு யோகீந்திர சரணாம்புஜ ஷட்பதம் தேவராஜ குரும் வந்தே திவ்யஞான பிரதம் சுபம். மணவாள மாமுனிகள் திருவடித் தாமரைகளில் வண்டாய் இருப்பவராய், திவ்ய ஞானம் அளிப்பவராய், மங்களமானவரான தேவராஜர் எனும் எறும்பியப்பாவை வணங்குகின்றேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய வழக்குச் சொற்கள். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய சொற்களை அளவிடவும் அதற்கான பொருளை அறிந்து கொள்வதும் அரிய செயலாகும். சத் சம்பிரதாய சொற்கள் பெருங்குவியலாக கிடக்கின்றன. அவற்றிலிருந்து சிலவற்றை எடுத்து அதற்குரிய கருத்தினோடும் கதையோடும் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறோம். புருஷார்த்தம். புருஷ பிளஸ் அர்த்தம். மனிதர்களால் பிளஸ் வேண்டப்படுவது. மனித வாழ்க்கையின் குறிக்கோள். புருஷார்த்தம் என்றால் நான்கு வகை உறுதிப் பொருளாகும். அவை அறம் தர்மம், பொருள் அர்த்தம், இன்பம் காமம், வீடு மோக்ஷம் ஆகியன. இவை வாழ்க்கையை நடத்துவதற்கு வழிகாட்டிகளாக அமைந்துள்ளன. இந்த நான்கும் சனாதன தர்மத்தின் அடிப்படை கொள்கைகளாகும். அறம் என்பது கடமையையும், பொருள் என்பது தானியம், வெள்ளி, தங்கம் முதலியவைகளின் செல்வச் செழிப்பையும், இன்பத்தினை எல்லா விதமான மகிழ்ச்சி அனுபவத்தை குறிக்கவும். வீடு என்பது இவ்வுலகத்தில் உள்ள சுகதுக்கங்களிலிருந்து விடுபட்டு மீண்டும் பிறப்பில்லாத தன்மையை அடைவதாகும் என்று சான்றோர் உரைக்கின்றனர். முதன் மூன்றையும் விளக்கி முப்பால் என்று திருவள்ளுவர் திருக்குறள் இயற்றினார். அறம், பொருள், இன்பம் என்று வரிசைப்படுத்தியதின் நோக்கம் அறத்திற்கு முரணில்லா வண்ணம் மற்ற இரண்டு புருஷார்த்தங்களை அடைய முயல வேண்டும் என்பதனை குறிக்கும். இந்த மூன்று புருஷார்த்தங்களும் ஒன்றோடொன்று தொடர்புடையவையாகும். பொருள் ஈட்டுவது குற்றமல்ல. பணமில்லாமல் இவ்வுலகம் இயங்காது. இன்பமில்லாமல் மரபு விளங்காது. உலகத்தில் வம்சம் தழைப்பதற்கு காமமும் வேண்டும். அதனை வேதமும் ஒப்புக்கொள்கிறது. ஆனால் இன்பத்தை நுகர்வதையோ நெறிமுறைகளோடு செய்ய வேண்டும் என்றே சாஸ்திரங்கள் கட்டளையிடுகின்றன. பிரம்மச்சரியத்தை திருமணம் செய்யாமல் வாழ்பவர்கள் ஏற்றவர்கள் அறம் ஒன்றையே கடைபிடிக்க முடியும். சந்நியாசம் பெற்றவர்கள் நான்காவதான மோட்சம் ஒன்றையே எதிர்பார்த்து இருப்பார்கள். இல்லறத்தார்களே அறம், பொருள், இன்பம் என்கிற முப்பேற்றையும் நெறிமுறைகளோடு நுகரக்கூடியவர்கள். இந்த நான்கு புருஷார்த்தங்களுள் மோக்ஷமே முக்கிய பொருளாக கொள்ளப்படுகிறது. பேரின்பமானது மோக்ஷம். கடைசியில் ஒவ்வொருவரும் தேடி அடைய வேண்டிய முடிவான அடைவாகும். இது பிரம்ம வித்யை என்று அழைக்கப்படுகிறது. அதாவது அண்டத்திற்கு அப்புறத்திலுள்ள மிக தூய்மையானதும் நமக்குத்தாமே ஒளிவிடக்கூடியதாயும் இருக்கிற ஸ்ரீவைகுண்டத்தில் கோடி சூரிய பிரகாசத்துடன் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீமன் நாராயணனை நான் அறிகிறேன். அவனே அடையும் முடிவான பொருள். அவனை அடைவதற்கு அவனே வழியாக இருக்கிறான் என்ப அறிபவன் இந்த பிறவியிலேயே வீடு வேற்றினை அடைகிறான் என்பது வியாசர் அருளிய பிரம்மசூத்திரத்தின் கருத்தாகும். ஆதலால் இந்த புருஷார்த்தங்களை ஒன்றுக்கொன்று முரண்பாடில்லாமலும் ஒன்றுக்கொன்று உதவியாக இருக்கும் வகையிலும் நுகர வேண்டும். நெறி தவறாது பொருளீட்டி அதன் வழி முறை தவறாது இன்பம் அனுபவித்து பகவத் பாகவத ஆச்சாரிய கைங்கரியங்களாகிற அறத்தினை செய்து ஆச்சாரியனின் திருவருளையும் இறைவனின் திருவடிகளையும் வீடு பேற்றுக்கு வழியாக நினைப்பதே இந்த சமுதாயத்தை சனாதன தர்மத்தின் வழி நடத்தச் செய்யும் என்பது சான்றோர்களான நம் முன்னோர்கள் நமக்கு காட்டியருளிய நல்வழியாகும்.